Sattakedayam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்கக்கூடிய தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, போன வீடியோவில் வக்காலத்துனா என்னென்னு பார்த்தோம். இப்போ வக்காலத்தில் என்னென்ன இருக்கும் அப்படின்றத பார்க்க போகிறோம். பொதுவாக வக்காலத்தில் மட்டும் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க, வக்காலத்தில் என்னென்ன இடம்பெற்றிருக்கும் அப்படின்றத பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட் பேஜில், அதாவது முன்னாடி ஒன் சைடாக பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் இருக்கும். அதுக்கு கீழே கேஸ் நம்பர், அசல் வழக்கு எண் இருக்கும். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா அசல் வழக்கு எண், செகண்ட் அப்பீல், சிஆர்பி அப்படின்றதெல்லாம் இருக்கும். அதுக்கு கீழே advocate, உங்களுக்கான அப்பியர் ஆகிற advocate நேமு, அவங்களோட என்ரோல் நம்பர், அவங்களோட ஃபோன் நம்பர், அவங்களோட முகவரி. அப்புறம் உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா திருப்பி வாதியோட பேர், பிரதிவாதியோட பேர், அதுக்கு மேலே வந்து அசல் வழக்கு என்ன வழக்கோ அந்த வழக்கோட கேஸ் நம்பர், அது கீழே உங்களோட கையெழுத்து இருக்கும், பார்ட்டிஸோட சைன் இருக்கும். அதுக்குள்ள அந்த பார்ட்டி சைன் போடும்போது எதிர் தரப்பு, அதாவது ஒரு advocate முன்னாடி சைன் போடணும், அந்த அட்வொகேட்டோட அட்ரஸ்ஸு, டீட்டெயில், கையெழுத்து எல்லாம் இருக்கும். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா எந்த டேட் அப்படின்றதுக்கு பின்னாடி வெல்ஃபேர் ஸ்டாம்ப் ஒட்டியிருப்பாங்க. அது கூட 10.